Garudan release ஆகி கிட்டத்தட்ட 10 நாள் ஆக போகுது. இந்த படத்துக்கு இன்னைக்கு மக்கள் கொடுத்த வரவேற்பு பெரிய வரவேற்பு. குழந்தைகள் இருந்து இளைஞர்கள் இருந்து தாய்மார்கள் இருந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. படம் நல்லா இருந்தா அந்த படத்தை தூக்கி கொண்டாடுவோம் அப்படிங்கறத இந்த படத்து மூலமா நாங்க பாக்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பா ஆமா, விடுதலை 1, அதுக்கப்புறம் என்னோட இரண்டாவது படம் கதை நாயகனா.
இந்த ரசிகர்களோட படம்.
வசூல் ரீதியாகவும் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு வெற்றி அடைஞ்சிருக்குது. உலகம் பூராமே படத்துக்கு ஒரு நல்ல வரவேற்பு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. நான் மதுரைக்கு ரிலீஸ் ஆனதுக்கு எப்பயுமே வந்துருவேன். அது இந்த படத்துக்கு கருடனுக்கு ரிலீஸ் அப்ப நான் வர முடியல, அதனால இன்னைக்கு நான் வந்திருக்கேன். ரிலீஸ் அன்னைக்கு எப்படி கூட்டம் இருக்குமோ அப்படி அதே கூட்டம் 10 நாளைக்கு அப்புறம் இருக்குது. கோபுரம் ஃபேமஸ். அதனால இங்க வந்த ஆடியன்ஸ் எல்லாத்தையும் சந்திக்கலாம் அப்படின்னு ஒரு தோணுச்சு. வந்து தியேட்டருக்குள்ளேயும் பாத்தீங்க, அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதே ஆதரவு எனக்கும் எங்க கருடன் டீமுக்கும் எல்லாத்துக்கும் தொடர்ந்து கொடுங்க. சினிமாவுக்கு இதே ஆதரவை நீங்க தொடர்ந்து கொடுங்க. கண்டிப்பா நல்ல சினிமா கொடுத்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். துரை செந்தில்குமாருக்கும் வெற்றி மாறனுக்கும் இந்த அளவுக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். தயாரிப்பாளர் குமார் சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
மண்ணின் மைந்தனா மக்களோட மக்களா இருந்து படத்தை பார்த்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
இது நம்ம ஊரு மதுரை, மதுரை மக்கள் அது எப்பவுமே அது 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 தனித்துவமா இருக்கும். அவங்களுடைய வரவேற்பு ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு என்ஜாய் பண்ண இதை விட என்ன வேணும்? தம்பி வேணாண்டா, எப்பவுமே உங்களை ஒரு ஆளா இருந்துட்டு போயிரு. அதான் இருக்கு, அதான் நல்லது. கதை நாயகனா தான் எப்பவுமே இருக்குன்னு ஆசைப்படுறேன். கதை நாயகனா நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் கதை நாயகன்னு ஆசைப்படுறேன், உங்களை ஒரு ஆளா இருக்குன்னு ஆசைப்படுறேன். அதனால எனக்கு இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம எப்பவுமே கதை நாயகனாக இருப்போம்.
அண்ணனுடைய அடுத்த படம் என்ன மாதிரியான கதை கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
அடுத்த விடுதலை 2 வருது, அப்ப கொட்டுக்காளி வருது, 7 கடல் 7 மணி ராம் சார் படம் வருது. எல்லாமே ரொம்ப கண்டிப்பா ஒரு திருப்திகரமான படம் உங்களுக்கு நினைக்கிறேன். ரொம்ப
காமெடி ரோல் ஆக்டிங் வருதா சார்? காமெடி ரோல்
காமெடி குறைக்க யாரும் கூப்பிடல, யாரும் கூப்பிடல. கண்டிப்பா அது கதை நாயனாவே நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. போவோம், இந்த பாதையிலேயே போவோம். அதை மீறி கிடைச்சாலும் நடிப்போம். நடிகன் தானே, எல்லாமே நடிப்போம்.
விடுதலை பார்ட் 2 எப்ப சார்?
கண்டிப்பா விரைவில் வந்துடும்.